அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு பதிவில் பார்த்திங்கன்னா நம்ம பூஜை அறையில் முக்கியமாக இருக்க வேண்டிய 5 பொருட்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த 5 பொருட்கள் எங்கே இருக்குதோ அங்கே மகாலட்சுமி தாயாரும் நாராயணரும் நம் வசமே இருப்பாங்கன்றது ஐதீகம். இந்த 5 பொருட்கள் என்னென்னு பற்றி இப்போ பார்க்கலாம். முதல் பொருள் பார்த்திங்கன்னா வசம்பு, இரண்டாவது பார்த்திங்கன்னா வெட்டிவேர், மூன்றாவது பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம், நான்காவது ஏலக்காய், ஐந்தாவது கிராம்பு தாங்க. இந்த 5 பொருட்களுமே நம்ம பூஜை அறையில் எங்கே இருக்கோ அங்கே தெய்வங்கள் வந்து குடியிருப்பாங்க. ஏன்னா இந்த 5 பொருட்களுமே லக்ஷ்மி தாயாருக்கு வந்து ரொம்பவுமே மிகவும் பிடித்தமான பொருட்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த 5 பொருட்கள் இருக்கிற இடத்துக்கு பணத்துக்கு எந்த பஞ்சமும் இருக்காது. நமக்கு ஒரு பக்கம் பணம் செலவழிஞ்சிக்கிட்டே இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஏதாவது ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக பணம் வந்துக்கிட்டே தாங்க இருக்கும் நமக்கு. இந்த 5 பொருட்கள் எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் எல்லாமே வந்துட்டு ஒரே இடத்துல கிடைக்கும். அதை அப்படியே வாங்கிக்கோங்க. அதே கடையில் ஒரு அடி மஞ்சள் துணியும் வாங்கிக்கோங்க. இந்த 5 பொருட்களும் வீட்டுக்கு வந்துட்ட பிறகு மஞ்சள் துணியில் ஒரு ஒரு பொருள் இல்லை ஒரு ஒரு எண்ணிக்கையில் அதை வச்சு அப்படியே மூட்டையாக கட்டிடுங்க. மூட்டையாக கட்டி பூஜை அறையில் ஏதாவது ஒரு இடத்துல வச்சுருங்க. முடிஞ்சால் லக்ஷ்மி தாயாருக்கு முன்னாடியே வச்சுருங்க. அப்படி வைக்கிறப்ப நமக்கு இந்த லக்ஷ்மி அன்னையார் வந்துட்டு அங்கேயே அப்படியே தங்கிடுவாங்க பூஜை அறையிலேயும். ஏன்னா அதெல்லாம் மிகவும் வாசனை நிறைந்த பொருட்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம குலதெய்வமும் வந்து அங்கேயே தங்கிடுவாங்க. இந்த பொருட்களுக்கு அப்படி ஒரு வாசம் இருக்குங்க. நீங்கள் அந்த பொருட்கள் வாங்கி நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்த உடனே உங்களுக்கே தெரியும் பாருங்கள், அது எவ்வளவு வாசனை நிறைந்த பொருட்கள்னு. அப்படிப்பட்ட பொருட்கள் நம்ம பூஜை அறையில் இருக்கிறதுனால நம்ம லக்ஷ்மி தாயார் வந்து நம்ம பூஜை அறையிலேயே தங்கிடுவாங்க. நமக்கு பணத்துக்கும் எந்த பஞ்சமும் இருக்காது. நம்ம ஒரு பக்கம் கஷ்டப்பட்டாலும் ஒரு பக்கம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த 5 பொருட்களும் வந்துட்டு வீட்டில் இருக்கிறதுனால நமக்கு தெய்வங்கள் கூடவே இருப்பாங்க. நம்ம குலதெய்வம் கூடயே இருக்கும். நமக்கு எந்த ஒரு கண் திருஷ்டியும் வராது. யாராவது ஏதாவது உங்களை வந்து நினச்சிக்கிட்டே வெளியில் நல்லா பேசுவாங்க, மனசுக்குள்ளே ஏதாவது நினச்சிக்கிட்டே உங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது இந்த வாசனை மிகுந்த பொருட்கள் அதை அவங்க என்ன கெட்டதாக நினச்சாலும் அதை வந்து அவங்கள நினைக்க விடாமல் பண்ணிடும். இது நாள் வரைக்கும் உங்கள் பூஜை அறையில் இப்படி ஒரு பொருள் இல்லைன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடைக்கு போங்க, அங்கே விற்கும், வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. நிச்சயமாக வீட்டில் வச்சுட்ட பிறகு உங்களுக்குள்ளேயே ஒரு மாற்றம் தெரியும். அந்த மாற்றத்தை பாருங்கள். கண்டிப்பாக லக்ஷ்மி தாயாரும் வந்து உங்கள் வீட்டிலையே இருப்பாங்க, அதுவும் உங்களுக்கு தெரியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.